நிறைய பேருக்கு அங்கே தான் சில இடங்களுக்கு கர்த்தர் வேண்டாம், சில காரியங்கள் உங்களுக்கு இல்லை. ஒரு பிஸ்னஸ் மேன் இருந்தார். அவர் ஃபோன் பண்ணும்போது ஒரு நாள் சொன்னார், நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன் பிரதர். அவரே தான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி சொன்னார், ஆண்டவர் என்னை முழு எல்லாத்தையும் விட்டுட்டு ஃபுல் டைமுக்கு வர சொன்னாருன்னு. அவரே தான் மூணு மாதம் கழிச்சு சொன்னார், இந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை பிரதர், நீங்கள் ஃபுல் டைம் வரேன்னு சொன்னீங்களே. இல்லை, நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே ஃபுல் டைமும் செய்யலான்னு பார்க்குறேன். கடைசியில் என்ன ஆச்சு, உள்ளது எல்லாம் போயிடுச்சு, மொத்தம் போயிடுச்சு. அப்புறம் வந்து சொன்னார், நான் அதை பண்ணியிருக்க கூடாது போல. நான் சொல்கிறேன், இப்படி நீங்கள் இழந்து திருந்துவதை விட கர்த்தர் சொல்லுகிறதை கேட்டு விட்டால் இழப்பு கம்மி, இழப்பே இல்லை. இப்போ உள்ளுக்குள்ளேருந்தே சிங்கம் வரும். பல நேரத்தில் உள்ளுக்குள்ளேருந்தே பிரச்சனை வரும். அதைத்தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். பாருங்க, பல பல நான் சொல்லுவேன், ஒரு காலத்தில் நம்ம உலகத்தின் பாவத்தை நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அங்கே இருந்த வீழ்ச்சியை விட சபைக்குள்ளே வந்த பிறகு உங்களை வீழ்த்துவதற்காக பிசாசு வச்சிருக்கிற காரியங்கள் அதிகம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வந்துட்டது சேஃப் ஜோனுன்னு நினச்சிக்கிறோம். ஆ, சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம் இல்லையா, சேஃப் ஜோன், ஒரு பிரச்சனை இல்லை, உண்மை. ஆனால் டேஞ்சர் ஜோனும் இதுதான். இந்த மோஸ்ட் சேஃபஸ்ட் ஜோனும் இதுதான், டேஞ்சர் ஜோனும் இதுதான். இங்கேயே ஆபத்தும் இருக்கும், நிறைய இருக்கும். சமீபத்தில் ஒரு சிஸ்டர் வந்து ஒரு பிரதர்கிட்ட சொன்னாங்களாம், பிரதர், என்னது பிரதர், நீங்கள் ஆராதிச்சிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வந்து எனக்கு உங்களை தான் சொன்னார். கூப்பிட்டது என்னது? பிரதர். பிரதர் உங்களை தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க. அப்போ அவர் சொன்னாரா, நான் ஜெபம் பண்ணலமா, கேட்டு வேணால் சொல்கிறேன்னு சொன்னாரா. அப்படியா, யாரை கேட்டு சொல்கிறீங்க? என் ஒய்ஃபை கேட்டு சொல்கிறேன்னு சொன்னாரா. இப்போ இந்த அம்மாவுக்கு சொன்னது யாரு? இதெல்லாம் விட்டுருவோம். யாரோ சொன்னாங்கன்னு அந்த அம்மா தாட்டில் இருக்குது இல்லை, யாரோ வெளிப்படுத்தினாங்க இவர் தான் எனக்குன்னு சொல்லி. அந்த வெளிப்பாடை கொடுத்தது யாரு? நிச்சயமாய் கர்த்தர் இல்லை. நிச்சயம் கர்த்தர் கர்த்தர் அதை செய்யவே மாட்டார்ல. அப்போ ஏதோ ஒரு பாலசிங்கம் உள்ள இருக்கு, உள்ள உட்காந்துருக்குது, நமக்குள்ள உட்காந்துருக்குது. சில நேரத்தில் அது தூண்டி விடுது, சபைக்குள்ளேயே தூண்டி விடும், பிரதர் சிஸ்டருக்குள்ளேயே தூண்டி விடும். பிரதர் சிஸ்டருங்கிறதுனால எல்லாம் சரியா போகும்னு அர்த்தம் அல்ல. If we must be careful எப்போவுமே எல்லா விஷயத்திலும். அதனால தான் சொல்கிறேன், திராட்சை தோட்டத்தை விட்டு சிங்கம் நீங்கள் கொஞ்சம் உங்களை ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு எது கர்த்தர் சொல்கிறாரோ அதை விட்டு கொஞ்சம் நீங்கள் ஒதுங்கி நின்றுக்கிட்டீங்கன்னா எந்த சிங்கமும் உங்களை ஒன்றும் செய்யாது. அதுதான் உண்மை. சில விஷயந்தான் இருக்கும், ஒன்று ரெண்டு விஷயந்தான் நமக்கு இருக்கும், நம்ம அதில் வீக்காக இருப்போம்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், இது உனக்கு வேண்டாம், இது வேணான்னா நம்ம நம்ம எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, எல்லா பழத்தையும் சாப்பிடு, இதை மட்டும் சாப்பிடாதன்னா உடனே ஏன் இதை மட்டும் சாப்பிடக்கூடாது, ஏன் விலக்கி வச்சிருக்கிறாரு? அப்போ அதை சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது இல்லை? நீங்கள் டாக்டர்கிட்ட போய் எல்லாத்தையும் சாப்பிடுங்க, இதை மட்டும் நிறுத்துங்கன்னா அதை மட்டும் சாப்பிடணும்னு எண்ணம் வருது இல்லை? அந்த மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிறேன். பல நேரங்களில் ஆண்டவர் உங்களை சில இடத்த விட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாரு, சில ஆட்களை விட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவார். இந்த ஆள்கிட்ட பழகாதேம்பார். அது ஏதோ நன்மைக்காக தான் இருக்கும். அந்த ஆள்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு நல்ல குணத்தை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அவர்கிட்ட ஏன் பழகக்கூடாது, அவர் நல்ல மனுஷன். ஆண்டவர் சொல்வார் வேணாம். ஆபிரகாம்கிட்ட சொன்னார், நீ புறப்படும் போது உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்படுன்னாரு. இனத்தை விட்டு புறப்படணும்னா ஆபிரகாம் என்ன பண்ணியிருக்கணும்? வெறும் சாரால கையில் பிடிச்சி தானே போயிருக்கணும். கூட யாரை கூப்பிட்டு வந்தார்? லோத்தையும் கூப்பிட்டு வந்துட்டார். திருப்பி ரெண்டாவது தடவை ஆண்டவர் சொல்வார், உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்படு. திருப்பி யாரை கூப்பிட்டு கிளம்புறாரு? லோத்தை கூப்பிட்டு கிளம்புறாரு. ஆண்டவர் பார்த்தாரு, சரி இப்போ லேண்டை இவனுக்கு கொடுக்கணுமே, இவனை ஆசீர்வதிக்கணும். ஆனால் லோத்து கூட இருக்கிற வரைக்கும் என்ன செய்ய முடியாது? ஆசீர்வதிக்க முடியாது. இப்போ பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. லோத்தின் மேய்ப்பருக்கும் ஆபிரகாம் மேய்ப்பருக்கும் சண்டை ஆரம்பிச்சு அது லோத்துக்கும் ஆபிரகாமுக்கும் வந்து கடைசியாக ஆபிரகாம் சொல்லிட்டாரு, தயவு செஞ்சு நீ எந்த பக்கம் போறியோ போப்பா, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். லோத்து புறப்பட்டு போனான். வசனம் தெளிவாக இருக்கும். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன். சில நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் வராமல் இருப்பதுக்கு காரணம், கர்த்தர் சொல்லாத ஆட்களோடு கூட நீங்கள் இருப்பீங்க. ஜாயிண்ட் வெஞ்சர். கர்த்தர் யாரு கூடயாவது சேரக்கூடாதுன்னு வச்சான்னு சொன்னார்னா அங்கே இருக்கணும். சில நேரத்தில் கர்த்தர் உணர்த்துவார், இவங்களோட பேச வேணான்னு. நீங்களே சொல்லுவீங்க, இவங்ககிட்ட பேசினா எனக்கு சமாதானமே இல்லை, கர்த்தர் சொல்கிறாரு பேசக்கூடாதுன்னு. ஆனால் நீங்கள் மறுநாள் நீங்கள் தான் ஃபோன் அடிப்பீங்க அவருக்கு, நீங்களே தான் ஃபோன் அடிப்பீங்க. திருப்பி சமாதானம் கெட்டு போகும். திருப்பி சொல்வீங்க, இவங்ககிட்ட பேசினாலே சண்டையோட தான் முடியுது, பேசினாலே கண்ணீரோட தான் முடியுது, இனி இவங்ககிட்ட பேசாமல் தான் தான் நல்லா இருக்கணும். மறுநாள் நீங்களே ஃபோன் பண்ணுவீங்க. ஆண்டவர் சொல்வார், வேண்டாம், சில காரியங்களை விலக்கு. இப்போ சிம்சோனுக்கு ஆண்டவர் சொன்னார், திராட்சை தோட்டத்தை விட்டு என்ன செஞ்சிரு, தோல் முதல் கொண்டு. இப்போ சிம்சோன் பிடிக்கப்பட்டார், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சிம்சோன் பிடிக்கப்பட்டார், பிடிக்கப்பட்டு மொட்டை அடிக்கப்பட்டார். ஏன் மொட்டை அடிக்கப்பட்டார்? மொட்டை அடித்ததுக்கு என்ன காரணம்? சிம்சோனை பிடிச்சாங்க, கண்ணை தோண்டினாங்க, அதெல்லாம் உண்மை. ஏன் அவன் தலையை மொட்டை அடித்தாங்க அப்படின்னா, வசனம் சொல்லுது, அவன் தலையில தான் என்ன இருக்குது, ப பெலன் இருக்குது, அதனால தான் மொட்டை அடித்தாங்கன்னு. ஆனால் காரணம் அவங்க பண்ண காரணம் அது, பைபிள் காரணம் அது அல்ல. அதே ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சிங்களா எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில், இப்போது அப்படி ஒருத்தன் தீட்டுள்ளதை தொட்டுட்டா, சாவானதை தொட்டுட்டா அவன் என்ன செய்யணும்னு கீழே இருக்குது பாருங்க.
அவன் தன் சுத்திகரிப்பின் நாளாகிய
அவன் தன் சுத்திகரிப்பின் நாளாகிய ஏழாம் நாளில் தன் தலைமயிரை சிரைத்து கொண்டு எட்டாம் நாளில், நல்லா கவனிங்க, அப்போ அவனுடைய பாவ நிவர்த்திக்கு அவன் என்ன செய்யணுமா?
ஏழாம் நாளில் தன் தலைமயிரை சிரைத்துக் கொண்டு எட்டாம் நாளில் இரண்டு காட்டு புறாக்களை
தலைமுடியை சிரைச்சுக்கணும் அப்படின்னு வசனம் சொல்லுது. இப்போ இவர் திராட்சை தோட்டத்துக்கிட்ட போனாரு, சிங்கம் வந்துச்சு, சிங்கத்தை கொன்னுட்டாரு. திருப்பி வரும்போது சிங்கத்தை போய் பார்த்தாரு, செத்த சிங்கத்தை பார்த்தாரு, அதில் தேன் இருந்துச்சு, எடுத்தாரு, சாப்பிட்டாரு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ தீட்டுள்ளதை அவர் தொட்டுட்டாரு. இப்போ தீட்டுள்ளதை தொட்டதுனால இவருக்கு பரிகாரம் என்ன? இவர் தலை என்ன செய்யணும்? மொட்டை அடிக்கணும். ஆனால் இவர் அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லவே இல்லை எங்கேருந்து எடுத்தாருன்னு. இப்போ என்ன ஆயிடுச்சு?
மொட்டை அடிக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா இவர் விசுவாச வீரர் பட்டியலில் வரணும், எபிரேயர் பதினொன்னுல இவர் வரணும். ஆனா இவர் இந்த பாவ நிவர்த்தி பண்ணாம வரவே முடியாது. ஆண்டவர் பார்த்தாரு, அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? என்ன சிம்சோன் இப்படி பண்ணிட்ட, நீ அந்த செத்ததுக்கிட்ட போகக்கூடாதேப்பா, சரி நீ வா ஆசாரியன்ட்ட போவோன்னு கூட்டிட்டு போய் காதும் காதும் வச்சா மாதிரி யாருக்கும் தெரியாம மொட்டை அடிச்சு முடி வளர்ற வரைக்கும் வீட்டில் வச்சு பத்திரமா பாதுகாத்திருப்பாங்க. இவர் என்ன பண்ணிவிட்டாரு, பாவமும் செஞ்சாச்சு, மொட்டையும் அடிக்க முடியாது. ஏன்? என் முடியில தான் என் பவர் இருக்கு. ஆண்டவர் சொல்லாரு, உன் பவர்ல தான் கை வைக்க போறேன். ஏன் நீ செய்யக்கூடாததை செஞ்சிட்ட. சில நேரத்தில் கர்த்தர் அதை செய்வார். உங்ககிட்ட இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை உங்கள் கையிலிருந்து வாங்குவார். ஆண்டவர் அதை எடுப்பார். அதுக்கு விட்டு கொடுக்கணும். நீங்க விட்டு கொடுக்கலன்னா ஒரு நாள் எதிரிகிட்ட பிடிச்சி கொடுத்துருவாரு, அவன் எடுப்பான் மொட்டையை. இப்போ அப்பா அம்மா மொட்டை அடிச்சிருந்தா கண்ணோடு அடிச்சிருப்பாங்க. இப்போ அவன் அடிக்கும் போது குருடாக்கி அடிக்கிறான். சில நேரங்களிலே கர்த்தர் சொல்லுகிறதை கேட்காவிட்டால் நஷ்டம் அதிகமாக இருக்கும். பல நேரத்தில் கர்த்தர் நமக்கு சொல்ற காரியங்கள் அதுதான். நமக்கு நஷ்டம் வரணும்னு கர்த்தர் விரும்பவே மாட்டார். நாம சந்தோஷமா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும் தான் கர்த்தர் விரும்புகிறார். நம்மளா தான் போய் திராட்சை தோட்டத்துக்கு போறது, நம்மளா தான் செத்த சிங்கத்துக்கிட்ட போறது, நம்மளா தான் அதில் இருக்கிற தேன் எடுத்து சாப்பிட்றது. நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் அதை செய்வோம். கர்த்தர் செய்யாதங்கிற இடத்துக்கு போகாதன்ற இடத்துக்கு போகிறது, செய்யாதங்கிற இடத்த செய்யறது, சாப்பிடாதங்கிறத சாப்பிட்றது. கடைசியாக ஆண்டவர்கிட்ட நான் என்ன ஆண்டவரே பண்ணுறது தெரியாமல் செஞ்சுட்டேன், சரி இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு, என்னது? உன் மொட்டை அடிச்சாதான் வேற வழியே இல்லை. இல்லை ஆண்டவரே இந்த தலைமுடியில தான் என் பவர் இருக்கு, வேற வழி இல்லை தம்பி, முடிஞ்சிருச்சு. நீ செய்த தப்புக்கு உன்னிடத்தில் உள்ள விலையேற பெற்றதை விட வேண்டியது அவசியமாக இருக்கு. ஆனால் ஆண்டவர் சரி பண்ணுவார். அதுக்கு பெஸ்ட் என்ன தெரியுமா? நீ திராட்சை தோட்டத்துக்கிட்ட போகாமல் இருப்பது. ஏன்னா அங்க உனக்கு தெரியாத நிறைய சிங்கங்கள் உள்ளே இருக்கிறது. தோட்டத்துக்கு வெளியிருந்து வர பாம்பு இருக்குதே, அது என்ன பண்ணுன்னா உள்ளே இருக்கக்கூடியதான ஆதாம வெளியே கூட்டிட்டு போயிருச்சு. ஆனா தோட்டத்துக்கு உள்ள இருக்கிற சிங்கம் இருக்குல்ல, அது உன்னை மொட்டையடிச்சு குருடனாவே மாத்திடும். இதுதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? ஆவிக்குரிய வாழ்க்கைனா என்ன? இயேசுவை ஏற்றுக்கிட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், ஆனால் இனிமேட்டு ஆசீர்வாதம் தான். இல்லை, இந்த பூமியில் இருக்கிற ஆசீர்வாதம் அல்ல. உங்களுக்கும் எனக்கும் ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதி வச்சிருக்கிறார் ஆண்டவர். அந்த பேரை கிறுக்கி போடுற அளவுக்கு பிசாசு ஏதாவது வேலை பண்ணுவான். அதைத்தான் நீங்கள் நீங்களும் நானும் பத்திரமா பார்த்துக்கணும். எந்த இடத்துல எந்த சிங்கம் எப்படி வரும்னு தெரியாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.